எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த நாள் ஒரு பெயரை சொல்லி ஆண்டவர் அல்லது ஆயர் மூலியமாக எப்படியாக தாமார் என்று சொல்லுகிற ஒரு பெயரோடு கூட அவர்களை குறித்து பேச தியானிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நாளில் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த தாமார் அவர்களை பற்றி உண்மையிலே எனக்கு தெரியல. ஆயர் ஏன் இதை எனக்கு கொடுத்தாருன்னு நானும் திருப்பி திருப்பி அதை சிந்தித்து பார்த்தேன். வேதாகமத்தில் நாம் ஒவ்வொரு நாளும் தியானிக்கிற பொழுது ஆபிரகாமு, தானியேலு, யோசேப்பு அல்லது யோபு, இப்படி ஒவ்வொரு தியானிக்கிற அவர்களுடைய காரியங்கள் தேவனிடத்தில் பெற்றுக்கொண்டது, தேவன் அவர்களுக்கு ஒரு உறுதுணையாக இருந்தது. ஆனால் தாமார் என்ன அப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை அவர்கள் செய்தார்கள், அல்லது தேவனுக்கு அவர்கள் என்ன பிரியமாயிருந்தார்கள், எதை கொண்டு அவர்கள் தேவன் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்தார், அவர்களை கொண்டு என்ன சொல்வது என்பதை சற்று சிந்தித்து சிந்தித்து இது நான் மருத்துவமனைக்கு போவதற்கு முன்பாக இதையெல்லாம் எடுத்து வைத்திருந்தேன். ஆக இந்த நாளிலே முன்னுரையாக உங்களிடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த தாளில் பார்க்கிற போது மூன்று தாமரைகளை குறித்து நான் அதில் குறிப்பிட்டிருக்கிறேன். முதலாவதாக தாமார் என்றால் பேரீச்சை என்று பொருள். நம்முடைய பகுதியிலே தென்னை மரங்கள், பனை மரங்கள் போன்றவைகள். இந்த பேரீச்சை 202 நாடுகளில் மிகவும் அதிகமாக விளையக்கூடிய விளையாம். இந்த பேரீச்சை 2600 வகையான மரங்கள் உள்ளனவாம். பேரீச்சை மரங்கள் சில வகைகள் பாலைவனத்தில் வளர்கின்றன, சில வகைகள் கடலோரத்தில் வளர்கின்றன, சில வகை மலைப்பகுதியில் வருகின்றன. இவை எல்லாமே மிகுந்த பலனை கொடுக்கக்கூடியவை என்று சொல்லி இந்த கூகுளில் செக் பண்ணி எடுத்தேன். ஆனால் வேதாகமத்திலிருந்து ஒரு தாமரை இப்பொழுது நாம் பார்க்கலாம். ஒன்றாம் ஆதியாகமம் 38ஆம் அதிகாரம் 6 முதல் 26 வரை. இந்த தாமார் என்பவர் யாக்கோபுவின் மகன், யூதாவின் மருமகள். இவருடைய கணவன் பெயர் ஏர். இவர் கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாதவன் என்று சொல்லப்படுகிறது. அதேவேளை இன்னொருவரை பார்க்கிற போது, எனவே கர்த்தர் அவனை அழித்து போட்டார். யூதா தன் இரண்டாவது மகன் ஓனான் என்பவனுக்கு திருமணம் செய்து அவன் மூலமாக சந்ததியை உருவாக்க நினைத்தான். ஆனால் ஓனான் தன்னுடைய தமையனுக்கு சந்ததி உண்டாகாதபடி செய்து கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான். கர்த்தரை ஓனானையும் அழித்து போட்டார். அப்போ கர்த்தருடைய கண்கள் பூமி எங்க உலாவிக் கொண்டு வருகிறது என்று சொல்லுகிற பொழுது, குற்றம் செய்கிற பொழுது, கடவுளுக்கு பிரியமில்லாமல் செய்கிற பொழுது நிச்சயமாக அவர் இந்த இடத்துல பார்க்கிறவர் அழித்து போட்டார்னு சொல்லு. அப்போது ஏதோ நம்மை வந்து ஒரு தாக்கத்தை கடவுள் கொடுக்க காத்திருக்கிறார். மன்னிக்கிறவர் என்று சொல்லுகிறார். ஆனாலும் அவருக்கு பிரியமில்லாமல் செய்கிற பொழுது, அவருடைய வார்த்தை மீறி நாம் நடக்கிற பொழுது, அவரை சார்ந்து இல்லாது இருக்கிற பொழுது ஒரு இடைவரை இந்த இடத்திலே அவனை அழித்தார் என்று சொல்லப்படுகிறது. நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கூட அநேக காரியங்கள், சில கஷ்டங்கள் வருவது, ஏன் தான் இப்படி கடவுள் நம்மளை பண்ணுறாரோ அப்படின்னு சொல்லி நம்ம நிந்திக்கிறோம். ஆனால் நமக்கு அறியாமல் நம்ம சில காரியங்கள் செய்கிற போது இப்படிப்பட்ட சோதனைகள் வரதான் செய்யும் என்று சொல்லி இதை நான் உணர்ந்து கொண்டேன். எனவே யூதா தன் மகன் சேலா பெரியவனாக மட்டும் தாமாரை தன் தாய் வீட்டுக்கு அனுப்பி வைத்தான். சில காலங்கள் கடந்து போது யூதாவின் மனைவியும் மரித்து போனாள். அதன் பிறகு ஒரு நாள் யூதா தன் சிநேகிதன் ஈராவுடனே திம்யாவிலே தன் ஆடுகள் மயிர் கத்தரிக்கிறதற்கு போனான். அந்த செய்தி மறுமொழியா தாமாருக்கு தெரிந்து யூதா தன் மூன்றாவது மகன் பெரியவனாகி தனக்கு திருமணம் செய்து வைக்கவில்லையே என்ற மனவேதை அந்த அம்மாவுக்கு. அந்த மூணாவது மகனை எப்படியானா கல்யாணம் பண்ணிக்கணும், ஒரு மகனும் கொடுக்கல, இன்னொரு மகனும் கொடுக்கல, இன்னொரு மகனையாவது நமக்கு திருமணம் செய்து வைக்கலாம். இந்த அம்மாவுக்கு ஒரு ஆசை இருக்குது. அந்த ஆசை இந்த அம்மாவுக்கு நிறைவேறலை. ஆனாலும் அவன் இந்த இடத்துல போகிறார் என்ற இந்த செய்தி மறுமொழியாக தாமாருக்கு தெரிந்து யூதா தன் மூன்றாவது மகன் பெரியவனாகி தனக்கு திருமணம் செய்து வைக்கவில்லை என்ற மனவேதனையில் தாமார் தன்னுடைய கை பெண்மைக்குரிய வஸ்திரங்களை களைத்து போட்டுவிட்டு முக்காடிட்டு தன்னை மூடிக்கொண்டு திம்மாவுக்கு போகிற வழியில் இருக்கிற நீரூற்றுக்கு முன்பாக உட்கார்ந்தாள். அப்போ அவன் வரான், இந்த வழிதான் போகணும் அப்படின்னு தன்னுடைய ஆடைகளை எல்லாத்தையும் களைத்து போட்டு முக்காடு மட்டும் விட்டு ஒரு இடத்துல அந்த நீரூற்றுக்கு அருகாமையில் அவர் உட்கார்ந்து இருக்கிறார். அந்த வழியில் அவர் வருகிறார் என்பதை அவள் நன்றாக அறிந்திருக்கிற நிமித்தமாக அந்த இடத்துல அப்படி ஒரு காரியத்தை அவள் உட்கார்ந்து கவனித்து கொண்டிருக்கிற போது யூதா அவளை ஒரு வேசி என்று நினைத்து அவளிடம் சேர்வதற்கு மந்தையில் இருக்கிற ஒரு வெள்ளாட்டை கொடியை அனுப்புகிறேன் என்றான். இப்போ இவன் அவங்களோட எப்படியானா சேரணும்னு சொல்லி, அப்போது அவளுடைய வாழ்க்கையில் இவன் அவளை வேசி என்று நினைக்கிறான்.
அவன் அதே வேளை அந்த வேசியாக இருக்கும்போது அவளோடு அவன் சயனிக்கணும்னு நினைக்கிறான். ஆனால் அவனுக்கு நான் உனக்கு வெள்ளாட்டுக்குட்டி அனுப்பி வைக்கிறேன்றான். இவன் முன்கூட்டியே அவனை குறித்து அறிந்து வைத்திருந்தாலும் தெரிந்து வைத்திருந்தாலும் தெரியவில்லை. ஆனாலும் இவன் என்ன கேட்குறான் அந்த இடத்துல, நீ எப்போ அனுப்பியோ எனக்கு தெரியாது, அந்த ஆட்டுக்குட்டி எப்போ வந்து சேருமோ தெரியாது, அதுக்கு முன்பாக அவ சொல்கிறா, என்ன சொல்கிறா? அதற்கு அவள், நீர் அனுப்பும் வரை எனக்கும் உம்முடைய முத்திரை மோதிரம், உம்முடைய ஆரம், உம்முடைய கை கோலையும் எனக்கு கொடுக்க வேண்டும் என்றாள். யூதா இவை அனைத்தையும் கொடுத்து தாமாரை சேர்ந்தால் தாமார் கர்ப்பவதி ஆனால் ஏறக்குறைய 3 மாதங்கள் கடந்த பிறகு தாமார் வேசித்தனம் பண்ணினாள் என்று யூதாவுக்கு அறிவிக்கப்பட்டது. இப்போ யாரோ வந்து சொல்கிறாங்க அவர்கிட்ட, இவள் வேசித்தனம் பண்ணவள் என்று சொல்லி. ஆனால் அவளுக்கும் அவனுக்கும் தெரியல, முக்காடிட்டு இருக்கிற நிமித்தம் தெரிந்ததா தெரியல, அதில் இதில் டீட்டெயிலாக எனக்கு தெரியல. ஆனால் இந்த தாமார் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கிற பொழுது யூதா அவளை வெளியே கொண்டு வந்து அதை இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை சொன்ன உடனே அவளை யூதாவை என்ன சொல்கிறான், அந்த பெண்ணை வெளியே தள்ளணுன்றதுக்கு அவளை வெளியே கொண்டு வந்து சுட்டெரிக்கப்பட வேண்டும் என்றான். அவள் வெளியே வந்து அவளிடத்தில் உள்ள அடமானத்தை அனுப்பி அந்த பொருட்களை உடையவன் எவனோ அவனாலே தன் கர்ப்பவதியாகியனேன் என்றாள். அப்போது அவளை அந்த கரெக்டாக முன்கூட்டி இந்த ஆடு வந்து சேரத்து முன்னால் அவங்ககிட்ட இருக்கிற பொருட்களை வாங்கி இவனால் தான் என்று சொல்லி அவள் ஒரு சாட்சியை வைப்பதற்காக ஒரு முத்திரையை அந்த இடத்துல வைக்கிறார். வாழ்க்கையில் நான் கூட சாட்சியான வாழ்க்கை வாழ வேண்டும் நினைக்கிறோம். சாட்சிக்கு உகந்தான வாழ்க்கை இல்லாது இருக்கிற வேளையில் பலவிதமான காரியங்கள் இது. அப்போ நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்குறோம், ஆண்டவரே நான் போகிறேன், நான் போய் அந்த இடத்துல ஜெபிக்கிறேன், எனக்கு என்ன ஆண்டவரை நீங்கள் அடையாளம் தருவீங்க, அல்லது நான் என்ன ஆண்டவரை செய்யணும் அப்படின்னு கேட்கிறவங்களும் உண்டு. நான் அப்படி தான் ஜெபம் பண்ணிட்டு போவேன், ஆண்டவரே அங்கே போன்றீங்க, அங்கே ஓட்டுன்றீங்க, இல்லை அதுக்கு சுகம் கூடன்றீங்க, ஆனால் நான் போனால் நடக்கணும்னா என்னை அனுப்பி வைங்கன்னு வேணாம். அப்போ தான் அந்த இடத்துல ஒரு மகிமை இருக்கிறது. அது அவர் செய்கிறார். பட் நம்ம ஒரு கருவியாக போகிறோம். நான் சொல்லுவேன், அநேகருக்கு சொல்லுவேன், நான் ஒரு போஸ்ட்மேன், நீங்கள் சொல்கிறது அவர்கிட்ட சொல்கிறேன், அவர் சொல்கிறது உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஆகவே நான் இடைப்பட்ட ஒரு தபால்காரன் தான் சொல்வேன். ஆகவே கர்த்தர் அற்புதம் செய்கிறவராக இருக்கிறார். அந்த அற்புதத்தை பார்க்கிற பொழுது இந்த இடத்திலே யூதா அவளை பார்த்து அறிந்து, என்னிலும் நீ நீதி உள்ளவள், அவளை என் குமாரன் சேலாவுக்கு கொடாமல் போனேனே என்றால் தான் நீதி உள்ளவள் என்று மாமனாரால் சாட்சி பெற்றாள் என்று சொல்லப்படுது ஒரு தாமார். ரெண்டாவது, அப்போது தான் அதே யார் என்ன பண்ணானோ அவன் மூலியமால் உண்மையுள்ளவள், நீதி உள்ளவள் என்ற ஒரு நீதிக்கேற்ற ஒரு பாத்திரமாக அந்த இடத்தில் அவள் வைக்கப்படுகிறதா இருக்கிறது. தாமாருடைய கடந்த காலம் அவளுடைய எதிர்காலத்துக்கு தடையாக இல்லை. மத்தேயு எழுதுகிற புஸ்தகத்தில் பார்க்கிற போது 1:3-6 நாம் வாசிக்கிறோம், தாமாரின் குமாரனாகிய பாராஸ் வம்சம் வம்சமாய் வந்த தாவீதும் இயேசுவும் யூதாவும் அவனோடு இருந்தவர்களும் தாமாரை ஒரு வேசி என்று நினைத்தார்கள். ஆனால் அவளுடைய சந்ததியில்தான் மேசியா பிறப்பார் என்று அப்போது யாருமே அறியவில்லை. ஆனால் கர்த்தர் அவளை உயர்த்த தலை நிமித்த நின்ற ஒரு அன்பு உள்ளம் கொண்ட ஒரு பேரீச்சையாக அவர் பார்த்தார். நாமும் கூட பாலைவனமோ கடலோரமோ மலைப்பகுதியோ எங்கே வாழ்ந்தாலும் அல்ல இங்கே வாழ்ந்தாலும் சரி, இருக்கிற இடத்துல இருந்தாலும் சரி, நாம் இருக்கிற இடத்துல நீதி உள்ளவர்களாய் என்றும் நம்மை குறித்து ஆய்வு சாட்சி கொடுக்கிற வாழ்க்கை நாம் வாழ வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். நாமும் முயற்சி செய்வோம். மூன்றாவதாக 2 சாமுவேல் 13ஆம் அதிகாரம். அப்சலோம், அம்மோன், தாமார் இவர்கள் 3 பேரும் தாவீதின் பிள்ளைகள். இங்கேயும் அவருக்கு ஒரு பெரிய ஒரு இது இருக்குது. அதில் பார்க்கிற போது இந்த தாமார் மிகுந்த அழகு உள்ளவள் என்று சொல். அழகாக இருந்தாலும் ஆபத்து தான் நினைக்கிறேன். அழகு என்றாலே ஆபத்து. ஆகவே அநேக நிறுவனங்களில் பார்க்குற ரிசப்ஷனில் உட்காந்துவருங்க அழகான ஒருத்தர் உட்கார வச்சுருப்பாங்க. இல்லை நிறைய இடத்துல இந்த ஏர்போர்ட்ஸில் பிளெயினில் போகிறதுக்கு அவங்க எங்கெல்லாம் பார்க்கும்போது அழகான ஒரு பெண்களை அங்கே செலக்ட் பண்ணுறாங்க. அப்படின்ற வழியில் இவள் ஒரு அழகு மிகுந்தவளாக இருக்கிற நிமித்தமாகவும் அதேவேளை கன்னியாஸ்திரியால் இருந்த நிமித்தமாகவும் தன் சகோதரியாக தாமாரின் மேல் அம்மோனுக்கு ஆசை ஏற்பட்டது. சொந்த சகோதரியின் மேலே இவனுக்கு ஒரு ஆசை வருகிறது. அவள் அழகாக இருக்கிற நிமித்தமாக அவள் சகோதரி என்றும் நினைக்கவில்லை. ஆனாலும் அவளை அவன் ஆசை ஏற்பட்டது. இந்த அம்மோனுக்கு யோனத்தாப் என்னும் பேருள்ள ஒரு சிநேகிதன் இருந்தான். அந்த யோனத்தாப் மகா தந்திரவாதியான். என்ன நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க சில பேர் கூட இருப்பாங்க, இல்லாதெல்லாம் நம்மள சொல்லி எங்கேயோ கொண்டு போய் மூலையில் விடுற சில தந்திரவாதிகள் இருக்கிறாங்க. ஆனால் இதில் பார்த்து யோனத்தாப் என்று சொல்லப்படுகிறது. அப்போது யோனத்தாப்பின் தந்திரமான யோசனையினால் சகோதரியாகிய அம்மோனிடத்தில் சகோதரியான தாமார் தன் கற்பை இழந்தாள் என்று சொல்லப்படுகிறது. அப்போது எப்படி அந்த சூழ்நிலையை அவருக்கு சாதகமாக மாற்றுவதற்கு இவன் வழிகளை திறந்து கொடுக்கிறவனாக இருக்கிறான் அந்த மகா தந்திரவாதி யோனத்தாப். ஆக நாம் கூட எப்பொழுதும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆவியானவர் நம்மை அநேக காரியங்களை உணர்த்துகிற போதும் சில வேளையில் நம்மை இப்படியாக திசை திருப்பி பலவிதமான சூழ்நிலையில மாட்டிக்கொண்டு வேதனை அடுகிற சில காட்சிகளை, சில தந்திரமான சூழ்நிலையை நாம் அறிந்திருக்கிறோம். ஆகவே எப்பொழுதும் கர்த்தருக்குள் நாம் ஒரு மகிமை உடையவையாக அவர் என்னில் என்று சொல்லுகிற போது அவர் நமக்குள்ளே இருக்கிறார், நம்மை பார்த்து கொண்டார், கண்களெங்கும் அவர் பார்த்து கொண்டே இருக்கிறார்னு நினைப்போம். அந்த நினைப்பு இருந்தால் அந்த தவறு செய்வதற்குண்டான மனப்பக்குவம், அது இது மாத்திரம் இல்லை, அநேக தவறுகளை செய்வதற்கு நமக்கு அது வழிகளை தேவன் திறந்து கொடுப்பார். அவர் சொன்னார், ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அன்பாயிருங்கள், அன்பிலே சார்ந்திருங்கள், இருப்பதை பகிர்ந்து உண்ணுங்கள், அப்படிதான் அவர் சொல்லி கொடுத்துக்கிறார். ஆகவே இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் அந்த அன்பு அவரோடு நாம் இருக்கிற போது இப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு நாம் தள்ளாதபடிக்கு தேவன் நம்மை ஒரு தடையை வைக்க வல்லவராக இருக்கிறார். 14வது வசனத்திலே பார்க்கிற போது வாசிக்கிறோம், தாமாரின் சொல்லை கேட்காமல் அவளை பலவந்தமாய் பிடித்து அவளோடு சயனித்து அவளை கற்பழித்தான் என்று சொல்லப்படுகிறது. 15வது வசனம் வாசிக்கிற போது அம்மோன் அவனை மிகவும் வெறுத்தான். அம்மோன் தாமாரை விரும்பிய விருப்பத்தை பார்க்கிலும் தாமாரை வெறுத்து வெறுப்பு அதிகமாக இருந்தது. ஆகையால் நீ எழுந்து போய்விடு என்று அம்மோனின் தாமாரிடம் சொன்னான். இப்போ அவளை வந்து முதல்ல அவன் மேலே வந்து அந்த அழகுக்கு மயங்குறான். திருப்பி அவனுடைய காரியங்கள் முடிந்து அவளை துருத்துவதிலே அவன் இருக்கிறான், அவளை வெறுக்கிறதிலே இருக்கிறான். அப்போ வெறுப்பை அவன் மேல் உண்டாக்கி அவளை துரத்துறதிலே அவன் ஒரு குறிக்கோளாக இருக்கிற பொழுது 16ஆம் வசனத்தில் தாமார் அம்மோனிடத்தில், நீ எனக்கு முந்தி செய்த அநியாயத்தை பார்க்கிலும் இப்போது என்னை துரத்தி விடுவது கொடுமையாக இருக்குது. என்னை நீ கற்பழிச்சதோடு எனக்கு பெருசாக தெரியல, என்னை துரத்துறது தானே பெரிய இதுவாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த அம்மா ரொம்ப வேதனைப்படுறாங்க. என்னுடைய வாழ்க்கை சீரழித்தது கூட எனக்கு பரவாயில்ல, ஆனால் இப்போ என்னை வீட்டை துரத்துற இல்லை, இது தாண்டா என்னால் தாங்கிக் கொள்ள முடியலன்னு சொல்லி அந்த அம்மா அவரிடத்துல சகோதரனிடத்துல பேசுகிறார். அப்பொழுது அதன் பின் அம்மோனுடைய வேலையாட்கள் தாமார் வெளியே தள்ளப்பட்டாள். அவன் ஆளை வச்சு வெளியே துரத்திடுறான். அதன் அறிந்த சகோதரனாகிய அப்சலோம் மிகுந்த மன வேதனை அடைந்தான். அப்போது முதலாவது அப்சலோம் பெரியவன், அவன் கொஞ்சம் வேதனைப்படுறான், என்னடா சகோதரி இப்படிப்பட்ட நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லி அந்த செய்தியும் அவனுக்கு தெரியுது. அப்போது அவன் வந்து மனவேதனையும் அடைந்து அதன் பிறகு அம்மோனிடம் நன்மை தீமை எதையாகிலும் பேசல. அவன்கிட்ட போய் ஏன்டா அப்படி பண்ண, ஏன் செய்த அப்படின்னு சொல்லி அவனுக்கு புத்திமதியும் சொல்லலை, எதையும் சொல்லலை. அவன் சொல்லாமல் அவன் பேசாமல் நன்மை தீமை எதையாகிலும் பேசவில்லை மட்டுமல்ல, அம்மோனை பகைத்தான். சமயம் பார்த்து அப்சலோம் அம்மோனை சாகடித்தான். கற்பை இழந்து கிழிந்த வஸ்திரத்தோடு தலையிலே சாம்பலோடு ஓடி வந்து தாமாரையை ஆறுதல் படுத்தி, இப்போ அவன் தன்னுடைய சகோதரியை, இப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கிற சகோதரி, வாடை இல்லை, ஒன்றும் இல்லை, ரொம்ப வேதனையில் இருக்கிற அந்த சகோதரியை அவன் ஆறுதல் படுத்தி தன் வீட்டுக்கு தங்க வைத்தான். அப்சலோமுக்கு பிறந்த குழந்தைக்கு தங்கையின் பெயரை சூட்டி அழகிய தங்கைக்குரிய மரியாதையை செலுத்தினான். ஆக தங்கையை அவன் ஒருவன் இப்படி பண்ணுறான், ஒருத்தன் இப்படி ஏற்றுக்கொள்கிறான். அப்போ நேசிக்கிறபடி அதை நேசிப்புக்கு உண்டான காரியத்தை அந்த இடத்துல உருவாக்கப்படுது. இந்த சத்தியத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்ள வேண்டியது, மனக்காயத்தால் வேதனையால், மன உளைச்சலால் உள்ள மக்களை நாம் சந்தித்து ஆறுதலை சொல்லி அவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அப்படி செய்ய ஆவியானவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன், ஆமேன். நாம் எத்தனை நாட்களாக ஒருவேளை ஆவியானவர் ஆண்டு நம்ம ஆயரோடு பேசுகிற நிமித்தமாகவோ இந்த டிவோஷன் இப்படியாக ஒவ்வொரு வருடம் ஏறக்குறைய நடந்து, கடந்த ஆண்டு நான் பேசலை, அதுக்கு முதல் ஆண்டு ஜோசப் தான் ஐயரை குறித்து பேசுவதற்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருந்தோம். நம்ம வந்து தியானிக்கிறோம். அப்போ தியானிப்பது ஒவ்வொருவரை குறித்து நாம் பார்க்கிறோம். ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்த வரைக்கும் அநேக காரியங்களை பார்க்கிறோம். அப்போ நமக்குள்ள ஒரு மனமாற்றம் தேவை. ஏதோ அந்த ஒரு மணி நேரம் மாத்திரம் அல்ல, ஒவ்வொரு நாளும் நாம் நம்மை புதுப்பித்துக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை தேவன் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். போன நேற்று இப்படி இருந்தோம், ஆனால் இன்றைக்கி ஒரு மாற்றம், அப்போ என்னைக்கு ஒரு மாற்றம், இன்றைக்கு ஒரு மாற்றம். அப்படி ஒவ்வொரு நாளும் மாறுகிற போது நாமும் கடவுளுடைய பிள்ளைகளாக இருக்கிற போது அவர் நமக்குள் வாசம் செய்கிறார். அந்த வாசம் என்பது அவர் சொன்னார், நீ எதையும் நான் அவன்கிட்ட கேட்கலப்பா, சுத்தமான இருதயத்தை எனக்கு தா, அப்போ நிலைவரமான ஆவியை உன் மேலே நான் ஊற்றி வைக்கிறேன்றார். அப்படி அந்த நிலைவரமான ஆவியை நாம் பெற்றுக்கொள்வதற்கு, மற்றவர்களுக்கு நாம் ஒளியாக இருப்பதற்கு, மரக்காயின் உள் வைத்த விளக்கை இல்லாத போல வெளியில் வச்ச பிரகாசமாக இருப்பதற்கு இந்த டிவோஷன், இந்த நாளில் லெந்து நாட்டில் தியானிக்கிற தியானம் நாமை மாற்றுவதற்கும் மாற்றி அமைப்பதற்கும் தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.